வணக்கம். குறள் எண் அறுநூற்று எண்பது. உறைசிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார்ப் பணிந்து. உறை வாழும் இடம். சிறியார் சிறிய நிலப்பரப்பை ஆள்பவர். குறைபெறின் குறை தீரும் எனில் பெரியார் பெரிய நிலப்பரப்பை ஆள்பவர். தான் ஆளும் இடம் சிறிய அளவு உள்ள அரசர் எனில் தம்மைவிட பெரிய இடத்தை ஆளும் அரசர் போருக்கு வந்தால் தம் நாட்டுக் குடிமக்கள் நலன் கருதி போரை தவிர்க்க வழி செய்து அவர் தலைமையை வணங்கி ஏற்றுக்கொள்வர். மெலியார் மாற்றார் வலிமையும் தன் வலிமையும் அறிந்து இணக்கமாகச் செல்வர் என்பது குறிப்பு. பெரிய மீனை சின்ன மீன் விழுங்குவது என்று பேச்சு வழக்கில் குறிப்பிடுவார்கள். இக்குறளின் சரியான பொருளை அறிந்து கொள்ள வேள்பாரி நாவலை ஒருமுறை படித்துத்தான் பாருங்களேன்.